வணக்கம் மக்களே. நாங்கள் திடீர்னு ஃபிக்ஸ் பண்ணி டூர் மாதிரி போகலான்ற பிளேஸ் தான் வால்பாறை. வால்பாறைக்கு போகிற இடத்துல தான் இந்த பட்டாம்பூச்சி பார்க் இருக்குன்னு நாங்கள் நினைச்சு பார்க்கல. ஒரு வாரமாக என் மனசில் யூடியூப்பில் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போதெல்லாம் இது அப்பப்போ வருங்களா, இது எங்கடா இருக்கும், எப்படா கூட்டிகிட்டு போவாங்க, இதுக்கு எப்போ தான் போவோமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடவுள் அமுச்சு கொடுத்த வராங்கன்ற மாதிரி வால்பாறைக்கு போகிற பிளேஸ்லேயே தான் இந்த பிளேஸ் இருந்திருக்கு. டிக்கெட் வந்து 20 ரூபா தான். YouTubers ஒரு சிலர் வந்து கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டாங்களா இல்லை இதாக சொல்லிட்டாங்களா எனக்கு கரெக்டாக தெரியல. ஒருவேளை அவங்க வந்திருக்கிற டைமு அப்படி இருந்துச்சோ என்னமோ தெரியல. ஆனால் இப்போ வந்து என்னென்னா வாரத்தில் 7 நாளுமே ஓப்பனிங்கில் இருக்குது. எப்போ வேணால் போய் விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். டிக்கெட் ஒருத்தருக்கு 20 ரூபா மட்டும்தான். இந்த பாம்பை பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாம்பு மாதிரியே இருக்கும். நாங்கள்லாம் பக்கத்தில் போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் யோசிச்சு தான் போகணுமே. அப்புறம் நாங்கள் போனோடனே என் பொண்ணுங்களும் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இங்கே பாருங்களேன் பட்டாம்பூச்சி, இதுதான் அது. ஒரு எல்லோ கலரும் ஒரு பிங்க் க்ரீன் கலரும் மாதிரி ஒரு 2 வகையான பட்டாம்பூச்சி மட்டும்தான் நிறையா நாங்கள் பார்க்குற பிளேஸ் எல்லாமே இருந்தது. இந்த இடத்துல பாருங்கள் பாம்பு பாருங்கள் எவ்வளோ பெருசு. அதை பார்த்தா ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். ஃப்ளவர்ஸ்லாம் கொஞ்சம் அழகழகாக இருந்துச்சுன்னா அதை நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம். பட்டர்ஃப்ளைவோட ஸ்டோரிஸ்க்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே கல்வெட்டுகளை பொறிச்ச மாதிரி அதையும் போட்டிருந்தாங்க. சிட்டிலலாம் இந்த மாதிரி பூவெல்லாம் பார்க்க முடியாது. இந்த மாதிரி பூக்கள்லாம் அங்கே பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவும் அழகாகவும் மனசுக்கு அமைதியாகவும் திருப்தியாகவும் இருந்துச்சு. அந்த சைடு போகலாமான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வழி எதுவும் இல்லாததுனால இந்த பக்கம் வந்துட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இங்கேயும் ஒரு ஹாய் சொல்லுன்னு சொன்னோடனே அவர் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு நினச்சிட்டு ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு இருந்தார். இல்லை நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஹாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா வந்துட்டு இந்த காயை வந்து பாரு, காயை வந்து பாருன்னு சொன்னாங்க. சரி இந்த பூவை வந்து பாருன்னு சொன்னாங்க. அம்மா இது ஒரு காய்மா, இது ஒரு ஃப்ரூட்டுமான்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தப்போ தான் இல்லை நீ பக்கத்தில் வந்து பாரு, அது ஒரு பூவு நல்லா வெடிச்சிருக்கு பாரு, அழகாக இருக்குன்னாங்க. இந்த மாதிரி ஃப்ரூட் தான் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம், இது ஒரு ஃப்ளவராக இருக்குமான்றது எனக்கு இன்றைக்கி தான் பார்த்தேன். செடியெல்லாம் ஒரே மாதிரி அழகாக வெட்டி போட்டுருக்கிறத பார்த்துட்டு டீ எஸ்டேட்டில் ஊட்டிலலாம் இப்படி தானே ஒரே மாதிரியே சேஃபில் அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தேன் எங்கள் அம்மாக்கிட்டேலாம். அப்புறம் butterfly என்னென்ன butterfly தான் வரும் அப்படின்னு அதை பற்றின ஸ்டோரிஸ், இது என்ன வகையான பட்டர்ஃப்ளைன்னு அதோட நேமெல்லாம் போட்டிருந்தாங்க. பார்த்திங்கன்னா அங்கங்கே பறந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் போகிற வழியில் அதுவும் நடக்கிற பாதையிலேயே கொஞ்சம் நிறைய பட்டாம்பூச்சி பறந்துட்டு இருந்ததுங்களா. எங்கள் அம்மாவை கூட அம்மா நீ நில்லு ஒரு ஃபோட்டோ இல்லைன்னா ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லும்போது எங்கள் அம்மா நிற்க போனாங்க. நானும் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 4-5 கிளிப்பு எடுக்க ட்ரை பண்ணேன். அப்படியுமே வந்து ஃபோட்டோக்கு வந்துட்டு கரெக்டாக butterfly வந்துட்டு ஃபோக்கஸ் ஆகலை. எனக்கு என்னமோ ஃபோட்டோ எடுக்க தெரியல என்னங்கிறது தெரியல. இதில் பாருங்களேன், இந்த செடி அதுக்கான பிடிச்ச செடியாக இருக்க மாட்டிருக்கு. அதனால தான் இந்த ஒரு செடியில் மட்டும் அவ்வளோ பட்டாம்பூச்சி வந்து உட்காந்துட்டு இருந்துச்சு. நிறையா செடி அந்த பிளேஸில் இருக்குது, இருந்தும் இந்த ஒரு செடியில் மட்டும்தான் அப்படியே கூட்டம் கூட்டமாக கஜ கஜன்னு நிறையா பட்டாம்பூச்சி உட்காந்துட்டு இருந்தது. சரி இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்க்கலான்ட்டு போகும்போது தான் இந்த ஒரு butterfly அங்கே ஒன்று தென்பட்டது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே மேலே போய் ரவுண்ட்ஸ் ஒரு ரவுண்ட்ஸ் அப்படியே சுற்றி காட்டிகிட்டு இருந்தோம். இதுக்கு மேலே ஏறலான்னு பார்த்தோம். ஏற்கனவே கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கே வாய் மட்டும்தான் வயசாகலைன்னு சொல்லுது. ஆனால் நம்மளோட வயசு வந்து நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்யும்போது தான் காட்டி கொடுக்குதுன்ற மாதிரி இதுக்கு மேலே ஏறணும்னு ட்ரை பண்ணியுமே போயிட்டு எவடா வர்றது கூட கீழே இறங்குறது கூட இறங்கிடலாம், மேலே ஏறுறது தான் எவடா ஏறுறதுன்ற மாதிரி நாங்கள் போகவே இல்லை. அப்புறம் யாரும் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பிளேஸ்னால் நீங்கள் பட்டாம்பூச்சி பார்க்கில் இதை முக்கியமாக ட்ரை பண்ணுங்கள். குட்டீஸையும் கூட்டிகிட்டு போனீங்கன்னா கூட இருந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, சேஃப்டி இல்லாமலாம் இல்லை, சேஃப்டியாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப பாசமெல்லாம் பிடிச்சிருக்கல. நார்மலாக நம்ம ஒரு தரையில் எப்படி நடப்போங்களோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் தண்ணிக்கு வழுக்கி விட்டுருமோன்ற பயம் வந்துலாம் இருக்க வேணாம். ஏன்னா தண்ணி வந்துட்டு நல்லா பொறுமையாக வந்து வருது. நாங்கள் நிற்கிற இடத்துல ஃபோர்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் கீழே அந்த தரையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். தரையும் ரொம்ப வழுக்கிறது இல்லை, நம்ம நார்மல் தரையில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது இல்லாமல் நான் கூட 2 தம்பிங்க அப்புறம் என் ஹஸ்பண்டு நாங்கள் எல்லாம் இருக்கிறனால குழந்தைங்கள நாங்கள் சுற்றி பார்த்துக்கிட்டோம், சேஃப்டியாக தான் பார்த்துக்கிட்டோம். குழந்தைங்கள ஏன் விளையாட விட்டீங்கன்ற பயம் வந்து உங்களுக்குள்ளே பார்க்குறவங்களுக்கு இருந்தாலும் இருக்கலாம். சேஃப்டியோடு தான் நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்துட்டு விளையாடிட்டு வந்தோம். கீழே போகும்போதே சொன்னாங்க, மேலே குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் விளையாட வைங்க, அது ஒரு சின்ன அருவி இருக்குது, குளிக்க வைங்கன்னு சொன்னாங்க. நான் என்னமோ சும்மா ஏதோ இந்த பார்க்கில் போய் என்ன இருக்க போகுதுன்னு நினச்சி தான் வந்தேன். பார்த்தா இவ்வளோ பெரிய அருவி அழகாக செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் உள்ள நின்னெல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது அந்த தண்ணி ஃபோர்ஸாக போகிற அந்த பிளேஸை பார்த்தா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உண்மையாலுமே மறக்கவே முடியாது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.